பயன் உள்ளதா இருக்காங்க உதவியா இருக்கு மாற்றுத்திறனாளி அலுவலகத்துல அதிகாரி வந்து சரியா முறையா உங்களை நடத்துறாங்களா அதெல்லாம் வேற ஏதாவது

வணக்கங்க பேசுறேன் ஐயா வணக்கம் ஐயா ஐயா எப்படியா இருக்கீங்க நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ஐயா செங்கல்பட்டு மாவட்டம் பார்வையா அக்கா சுகன்யா அவங்க ரெண்டு காலுமே வராது அக்கா பையன் இருக்கான் அவனும் மூல வளர்ச்சி மாதாந்திர பராமரிப்பு வருதா ஐயா கரெக்டா வருது எல்லாம் உங்களுடைய கருமையா எவ்வளவு தொகை வருது ஐயா எனக்கு ஆயிரத்தி ஐநூறுபா போடுறாங்க ஐயா சரி என்னுடைய அசா தான் ஆயிரத்தி ஐநூறு போடுறாங்க

சார் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் அச்சங்குடி பிரைமரி ஸ்கூல்ல பாப்பா கீர்த்தி தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற சார் அம்மா நீங்க காலை உணவு காலையிட்ட கரெக்டா குடுக்கறாங்களா கரெக்டா குடுக்குறாங்க சார் பாப்பா காலையில எட்டு மணிக்கு போயிருவா சரி காலையிலே சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கு சார் நல்லா இருக்கா திருப்தியா இருக்கா திருப்தியா இருக்கு சார் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நன்றி சார் வாழ்த்துக்கள்